Welcome to Lotus Real Estate. இந்த வீடியோவில் நம்ம ஒரு அழகான புதிய வீட்டை தான் பார்க்குறோம். இது ரெண்டே முக்கால் சென்ட்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடு வந்திருக்கு. கிழக்க பார்த்து நல்ல ஒரு வீடு. உங்களுக்கு எல்லாமே வந்து ரிச்சாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த வீடு நீங்கள் பார்க்கும்போது. ஸோ வாங்க பார்ப்போம். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்கணும், நிறைய ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கக்கூடியவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு பதினெட்டு அடி உங்களுக்கு இருக்குது கார் பார்க்கிங்கிட்டு ஸ்பெஷலாட்டு. அதே மாதிரி பைக் விடுறதுக்கு தனியாட்டு அதுக்கு அதுக்கும் ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டு பைக் விடலாம், பெரிய பைக்கு. ஸோ அது ஒரு ப்ளஸ்ஸு. அதே மாதிரி வந்து வாட்டர் சப்ளை வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு நல்ல சப்ளை இருக்குது. டேங்க் வந்து கீழே இருக்கிற டேங்க் வந்து ஏழாயிரம் லிட்ரு, மேலே ரூஃபுக்கு மேலே இருக்கிற ரெண்டாயிரம், மொத்தம் ஒம்பதாயிரம் லிட்ரு லிட்டருக்கு தண்ணி டேங்க் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு டோர் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து தேக்கு தான். எல்லா எல்லா வுட்டுமே வந்து தேக்கில் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல டிசைன், நல்ல நல்ல ஒரு கனமான இது போட்டிருக்காங்க. அதே மாதிரி சேஃப்டி லாக் சிஸ்டமும் அப்ளை பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட் டோருக்கு. ஸோ பால் சீலிங் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து நல்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல லைட்டு டிசைன், ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து ரொம்ப பெருசு. கீழே வந்து உங்களுக்கு ஒரு கிச்சன் வந்துடுது. கிச்சன் வித் டைனிங். கிச்சனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ப்ரெஸ், அந்த சைடில் உள்ள டோரு கபோர்டு எல்லாமே வந்து நீங்கள் ஆட்டோ ப்ரெஸ் லேட்டஸ்ட்டு மாடலில் போட்டிருக்காங்க. பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஃபுல்லு ஃபுல்லுமே வந்து டை டைல்ஸு யூஸ் பண்ணியிருக்காங்க வால் ஃபுல்லுமே. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எட்டு அடி ஒம்பது அடி நீளத்துக்கு வருது. ஸோ பாத்ரூம் அதுவும் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு கிரானைட்லாம் பார்த்தாக்கி மார்பனைட்டு போட்டிருக்காங்க. அந்த டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு கிச்சன் ரூமில் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து இத்தாலியன் கிரானைட் அந்த அந்த படிக்கட்டில் யூஸ் பண்ணியிருக்குது. நல்லா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து த்ரீ எயிட்டி ருபீஸ் பக்கத்தில் வரும், முந்நூற்றம்பது பக்கம். நல்ல காஸ்ட்லியான ஒன்று, நல்ல டிசைன். ஸோ அதே மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு லைட்டு அதெல்லாம் வந்து வச்சு விட்ருக்காங்க. அதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கிச்சன், பாத்ரூம், அசசரிஸ் எல்லாமே வந்து நல்ல பிராண்டடாக போட்டிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதே மாதிரி வந்து பர்குவாலா டிசைன் அது வந்துட்டு மேலே வந்து பால்கனிக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பால்கனி, அதுக்கு மேலே வந்து பர்குவாலா டிசைன், அதுக்கு மேலே கிளாஸு. ஸோ இதில் இதுக்குள்ளே இருக்கும்போது ஏதோ வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக டிசைன் பண்ண இடம் மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அம்சமான ஒரு டிசைன். உள்ளே இருக்கும்போது வெளியில் உள்ள வியூ வந்து உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்து பார்க்கும்போது தெரியும், நல்ல ஒரு டிசைன். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு மேலே போயாச்சு அப்படின்னா ரெண்டு டேங்க் வச்சுருக்காங்க. ஆயிரம் லிட்டர் ஆயிரம் லிட்டர்னு ரெண்டு டேங்க் வச்சுருக்காங்க, தனி டேங்க். மேலே நின்று பார்க்கும்போது உங்களுக்கு அந்த வியூ எல்லாம் வந்து அமேசிங்காக இருக்கும். இது வந்து அதே மாதிரி அவுட் சைடு வந்துட்டு உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வச்சுருக்காங்க பேக் சைடில். அது இருக்கே தெரியாது, அந்த மாதிரி டிசைன் நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி வர்றதுக்கும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு அடி ரெண்டு அடி ஸ்பேஸு விட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கி சன் சிட்டி, நம்ம பறக்கைக்கும் தெங்கம்புதூருக்கும் இடையில குளத்துவளை. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு பஸ் வசதி, பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது நம்ம டிடிசிபி சன் சிட்டி உள்ளது. ஸோ அதில் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயாச்சுன்னா நமக்கு நம்ம வீடு ஸ்டார்டிங்லேயே இருக்குது. ஸோ பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பர்பான டிசைனில் நீங்கள் இந்த ஏரியாவில் பார்க்குறீங்க. Parakkai, Thengamputhoor, Puthalam, ஆத்திக்காட்டு விலை, காட்டு விலை, இந்த சரௌண்டிங்ஸ் எல்லாமே வந்து இது நியர்பையாக வரும். ஸோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். இது வந்து எழுபத்தி நாலு லட்சம் கேட்குறாங்க. ஸோ பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி முடிக்கிறே தான். ஸோ கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.